Purattathi நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மங்கள காரியங்களை எப்பொழுதுமே நமக்கு கொடுத்து கொண்டிருக்கும் குருவினுடைய நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு உண்டான தேடுதல்கள் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களிடம் நல்ல ஒரு பண்பை வெளிப்படுத்துவீர்கள். மற்ற நண்பர்களாலும் உறவினர்களாலும் போற்றப்படும் ஒரு நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் வாக்கு நாணயத்தை காப்பாற்றுபவராக இருப்பீர்கள். ஒரு எல்லை கோட்டை உங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு அதற்குள்ளேயே நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். குருவின் இயல்பும் அதுவே. இப்படிப்பட்ட ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதியை வைத்துக்கொண்ட உங்களுக்கு ஒரு அதிதேவர் இருக்கிறார். இந்த அதிதேவரை நீங்கள் வணங்கும் பொழுதுதான் நீங்கள் வலுவடைவீர்கள். இதுதான் சூட்சமம். இந்த அதிதேவரை நீங்கள் வணங்குவது குறிப்பிட்ட உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும். உங்களுடைய அதிதேவர் குபேரன். குபேரனை நீங்கள் வணங்க வேண்டும். அதுவும் மாதம் ஒரு முறை ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு முறை வரும். அன்றைய நாளன்று நீங்கள் வணங்க வேண்டும். அது ஏன் அன்றைய நாளன்று வணங்க வேண்டும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். உங்களுடைய நட்சத்திரத்திலையும் அவர் கடந்து கொண்டு வருகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிதேவரை வணங்குகிறீர்கள். அன்று நீங்கள் பூஜை புனஸ்காரங்களை செய்கிறீர்கள், யோக மார்க்கங்களை நாடுகிறீர்கள், தியானங்கள் செய்கிறீர்கள். அப்பொழுது சந்திரன் மனோகாரகனாக அங்கு நல்ல விதமான ஒரு விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்போ மனோகாரகனான சந்திரன் உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல பரிணாமத்தை அளிப்பார். உங்களுடைய சூட்சும தேகம் வலுப்பெறும். இந்த சூட்சும தேகம் வலுப்பெறும் பொழுது நல்ல உடல் நலமும் மனவளமும் பொருள் வளமும் முடிவெடுக்கும் திறனும் உங்களுக்கு ஏற்படும். மற்ற கோள்களிலிருந்து வரக்கூடிய பாதிப்புகள் ஜென்ம நட்சத்திர நாளன்று நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த அதிதேவரின் வழிபாட்டால் நீங்கும். இது ரகசியம். மாதம் ஒரு முறை ஜென்ம நட்சத்திர நாளன்று கோயில்களுக்கு பொதுவாகவே போக சொன்னார்கள் நமது முன்னோர்கள். இந்த ஜென்ம நட்சத்திர நாளை ஒரு நல்ல யோக மார்க்கத்திற்கும் பூஜை புனஸ்காரங்களுக்கும் உட்படுத்துங்கள்.
இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் முடிசவரம் செய்தல் கூடாது, நீண்ட தூர பிரயாணங்கள் செய்தல் கூடாது, மொட்டையடித்தல் கூடாது, எண்ணெய் தேய்த்து குளித்தல் கூடாது. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய சூட்சும சக்தியில் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம தேகம் சேதமாகும். இந்த விஷயங்களை செய்யாது இருங்கள். அன்றைய ஒரு நாள், அன்றைய நாளன்று உங்களுடைய அதிதேவரான குபேரனை நீங்கள் வணங்குங்கள். உங்கள் அதிதேவரான குபேரனை வணங்குங்கள். வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி.